ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் 6 பெண்களை திருமணம் செய்த நபர் தீவிர செக்கிங்கில் ஈடுபடும் குவைத் காவல்துறையினர். 23 வெளிநாட்டவர்கள் பலியான துயரமான சம்பவம். குவைத் கெப்து பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சிய 6 பேர் கொண்ட கும்பல். இந்த வீடியோ குவைத் மற்றும் அதை சுற்றியுள்ள வளைகுடா நாடுகளில் நிகழக்கூடிய நிகழ்வுகளை பற்றி சொல்ல போகுது. அதனால் இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் செஞ்சு விட்டுட்டு முக்கியமான தகவல்களை உங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்குற என்னையை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க குவைத்தோட மிக முக்கியமான நியூஸை பார்த்தலாம். நான் உங்கள் ஏகே Tamila 360 kuwait. குவைத்தில் பொது பாதுகாப்பை அச்சுறுத்தும் விதமாக சட்டவிரோதமாக கெப்து ஏரியாவில் செயல்பட்டு வந்த மதுபான தொழிற்சாலையை குவைத்தின் உள்துறை அமைச்சகம் கண்டுபிடித்து சீல் வைத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத் உள்துறை அமைச்சகத்துக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி ஜஹரா காவல்துறையினர் உதவியோடு கெப்து ஏரியாவில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையில் ஏராளமான மது பாட்டில்கள், மதுபானம் தயாரிக்கும் கருவிகள் என அனைத்தையும் ஜஹரா காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இந்த மதுபான தொழிற்சாலையை நடத்தி வந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த மதுபான தொழிற்சாலையில் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளதோ அவர்களையும் பிடிக்க உயர் அதிகாரிகளுக்கு குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகதல் யூசுப் சபா அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு குவைத்தில் பிரவுன் சுகர் வியாபாரம், சாராய வியாபாரம் விற்பது, வாங்குவது என செயல் செய்தாலும் அவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்க புதிய சட்டம் வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் குவைத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க குறிப்பாக சொல்லணும்னா பேச்சுலர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை லீவு தானே, ஜாலியாக சரக்கு அடிச்சுட்டு தூங்கலாம், ஊர் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் இது மாதிரி பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா காவல்துறையால் நீங்கள் கைது செய்யப்படலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்கி குடிக்கிற சாராயம் கள்ள சாராயமாக கூட வந்துருக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம்தான் இந்த கள்ள சாராயத்தை குடித்து குவைத்தில் 23 வெளிநாட்டவர்கள் பலியானாங்க. 160க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வந்து கண் பார்வை மற்றும் கிட்னி செயலிழந்தது குறிப்பிடத்தக்கது. இங்கே இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தி இருந்தது. ஊரில் இருந்துட்டு தான் பொழுதுனிக்கும் குடிச்சிட்டே இருக்கிறான், பேசாமல் இவனை வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்டுருதுவோ. ஆனால் இங்கே வந்து ஒரு சில நபர்கள்லாம் திருந்தாமல் இது போன்ற செயல்களெல்லாம் வந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து நிப்பாட்டிடுங்க, நல்லது கிடையாது. அப்புறம் போலீஸுக்கு என்ன மாட்டிக்கிட்டிங்கன்னா மரண தண்டனை வரைக்கும் விதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் வந்து இது மாதிரியான தவறுகள் வந்து செய்ய வேண்டாம். இப்போ அடுத்த தகவலை பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தாங்கள் வந்து ஒரிஜினல் குவைத்தியா இல்லைன்னா வந்து டூப்ளிகேட்டான வந்து ஃபேக் குவைத்தியா என்று தெரியாமல் ஒரு பயத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர். அரப் பிரான்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஒரு குவைத்தி குடிமகன் அவனது 6 மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சுமார் 1200 நபர்களின் குவைத்து குடியுரிமை போலியான குவைத்து தேசிய புலனாய்வுத்துறை கண்டுபிடித்து அவரின் குவைத்தி குடியுரிமைகளை ரத்து செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா குவைத்தில் முதல் முறையாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 1200க்கும் மேற்பட்ட நபர்கள் போலி குவைத்திகளாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குவைத்து வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை என உள்துறை அமைச்சகம் தற்போது தெரிவித்துள்ளது. மேலும் போலியான குவைத்திகள் தாமாக முன்வந்து தான் வந்து குவைத்து குடிமகன் வந்து அல்ல என கூறினால் மனிதாபிமான அடிப்படையில் சலுகைகள் வழங்கப்படும் என ஏற்கனவே உள்துறை அமைச்சகம் அறிவித்திருந்தது இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்போ இக்காமா இல்லாத வெளிநாட்டவர்களை கண்டுபிடிப்பது போல போலி குவைத்திகளை கண்டறிந்து அவரின் குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை தேசிய புலனாய்வுத்துறை கண்டுபிடித்து ரத்து செய்து வருகிறது. போலி குவைத்திகள் குடியுரிமை ரத்து செய்யப்படுவதனால நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து இதனால் வந்து பாதிக்கப்படுறாங்க. மறைமுகமாகவும் வந்து நேரடியாகவும் வந்து இதனால் வந்து பாதிப்பு வந்து ஏற்படுதுன்னு வந்து சொல்லப்படுது. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குவைத்து குடியுரிமை பறிக்கப்பட்டால் அந்த குவைத்தி யாருக்கெல்லாம் இக்காமா அடித்து வந்து கொடுத்தாரோ அவருடைய விசாவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். இதுவே அந்த வெளிநாட்டவர் வந்து குவைத்தில் இருந்தால் வேறு ஒரு ஸ்பான்சர்ஷிப் விசாவுக்கு வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதுவே வந்து அவங்க வந்து ஊருக்கு வந்து போயிருந்தாங்கன்னா வந்து அவங்களால திருப்பியும் குவைத்துக்குள்ளேயே வந்து நுழைய முடியாதுன்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா குவைத்துடைய அனைத்து டிரான்சாக்ஷனும் பிளாக் செய்யப்பட்டிருக்கும். வெளிநாட்டவர்கள் வந்து ஊரில் இருக்கும் பட்சத்தில் அவர்களோட அந்த புது விசால மட்டும்தான் அவங்க குவைத்துக்குள்ளார திருப்பியும் வந்து உள்ளார வரலாம். தெரியாத இந்த தகவலை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயமாக வந்து ஷேர் செஞ்சு விட்டுருங்க.